Kannedhirey Thondrinal.
Sakthi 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 Sakthi. Shanmugam, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
இதை எடுத்துட்டு வரேம்மா.
சண்முகம்,
இதோ வந்துட்டேம்மா. இந்தாங்கம்மா.
முதல்ல நீ அழறத நிறுத்து. ஏற்கனவே அழுது அழுது உன் முகமெல்லாம் வீங்கி போன மாதிரி ஆயிருக்கு. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. மனசுல இருக்கிற வலிய அழுது தீக்கிறதுல தப்பு இல்ல. ஆனா ஒரு கட்டத்துல அழறத நிறுத்திட்டு அடுத்தது என்னன்னு யோசிக்கணும்ல. இல்ல அடுத்தவங்க சொல்றதையாவது கேட்கணும். உன் பிரச்சனை என்னன்னே தெரியாம நான் என்ன தீர்வு சொல்ல முடியும்?
என் அம்மா அப்பா கிட்ட இருந்து நான் பிரிஞ்சு வந்துட்டேம்மா.
ஏன்
நான் வாங்கிட்டு வந்த சாபம் அப்படிமா. சொந்த வீட்லயே நரகத்தை அனுபவிக்கணும்னு என் தலையில எழுதி இருக்குமா. எனக்கு தெரிஞ்சு எல்லா வீட்லயும் நான் பார்த்திருக்கேன், பெத்தவங்க பிள்ளைங்க மேல அவ்வளவு பாசமா இருப்பாங்க. தங்கம் தங்கம்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அவங்க சந்தோஷம்தான் வாழ்க்கைன்னு நினைப்பாங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி இருக்கிறப்போ என் அப்பா மட்டும் என் மேல வெறுப்பையும் கோபத்தையும் காட்டினா என்னால எப்படிமா தாங்க முடியும்?
எனக்கு புரியலையேம்மா. பெத்தவருக்கு பொண்ணு மேல என்ன வெறுப்பு இருக்க முடியும்?
இந்த கேள்விக்கான பதில் என் அம்மாக்கே தெரியாதுமா. இத்தனை நாளா என் அப்பா காட்டின வெறுப்புக்கு நான் எப்பவோ செத்து போயிருக்கணும். என் வாழ்க்கையில எனக்கு இருந்த ஒரே ஆறுதல் என் அம்மாவும் அண்ணனும் என் மேல காட்டின பாசம் தாம்மா. அதுவும் கிடைக்காம போயிருந்தா என் வாழ்க்கை எப்பவோ முடிஞ்சிருக்குமா.
உனக்கு ஆதரவா அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்கல்ல, அப்புறம் ஏன் வீட்டை விட்டு வெளியே வந்த?
அவங்க பாசத்தையும் இழக்கிற மாதிரி அப்பா ஒரு நெருக்கடியை கொண்டு வந்துட்டாருமா.
உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்கிக்கோங்க.
அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் மட்டும் வேண்டாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
அந்த கடவுளே வந்து தடுத்தாலும் சரி, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
நீ தப்பு பண்ணிட்ட சக்தி. வீட்டை விட்டு வெளியே வந்ததும் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்க அப்பா மேல கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கணும். என்ன பாக்கற? புருஷன் கொடுமைப்படுத்துறானேன்னு பொண்டாட்டி கம்ப்ளைண்ட் பண்றது மட்டும் இல்ல, அப்பா பொண்ணை கொடுமைப்படுத்துறதும் டொமஸ்டிக் வயலன்ஸ் தான். அதுக்காகவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஐயோ, அப்படியெல்லாம் என்னால யோசிக்க கூட முடியாதுமா. என்ன இருந்தாலும் அவர் என் அப்பா தானே.
இதுதான் இந்த சென்டிமெண்ட் தான் பொண்ணுங்களோட வீக் பாயிண்ட்டே. பாசமும் அக்கறையும் இருக்கிறது தப்பு இல்ல, ஆனா அது பலவீனமா மாறிடக்கூடாது. ஆனா ஒண்ணு, நீ வளர்ந்த விதம், உன் குடும்ப சூழ்நிலை உன்னை அப்படி யோசிக்க விடாது. எனக்கு அது புரியுது. எதிர்த்து நின்னு போராட முடியலன்னு வெளியே வந்துட்ட. இனிமே என்ன பண்ண போற?
தெரியலம்மா.
நான் உனக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? நானே உன்னை இப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். இனிமே இப்படி நடந்துக்க கூடாதுன்னு உங்க அப்பா கிட்ட நான் சொல்லி உன்னை வீட்டுல விட்டு வரேன். அது உனக்கு ஓகேவா?
ஐயோ வேண்டாம்மா, திரும்ப அந்த நரகத்தை அனுபவிக்கிற தெம்பு எனக்கு இல்ல.
வீட்டுக்கு நீ போகாம வேற எங்க போவ? உனக்கு தெரிஞ்சவங்க இந்த ஊர்ல யாராவது இருக்காங்களா?
இல்லம்மா,
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இந்த சாமி ஒரு நல்ல வழியை காட்டுங்கிற நம்பிக்கையில தாம்மா நான் வெளியில வந்தேன்.
நீ நம்புற சாமி தான் உன் கண்ணில் என்ன காட்டினதா வச்சுக்க. நீ என் கூட ஏன் வீட்டுக்கு வா.
அம்மா, இல்லம்மா பரவாயில்ல, நான் வேற எங்கேயாவது போயிடுறேன்.
போய் என்ன பண்ணுவ?
ஏதாவது ஒரு வேலை பார்த்து பொழைச்சுக்கிறேம்மா.
நீ பொழைக்கிறதுக்கு ஒரு வேலை வேணும், இருக்கிறதுக்கு வீடு வேணும். தெரியாத ஊர்ல அதெல்லாம் தேடுறதை விட என் கூட என் வீட்டுக்கு வரலாம்ல. நீ என் வீட்டுல வேலை செய், அங்கேயே தங்கிக்க. அதுல என்ன பிரச்சனை உனக்கு?
இல்லம்மா, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறேனேன்னு எனக்கு சங்கடமா இருக்கு.
நானா உன்னை சுமக்க போறேன்? என் வீட்டுக்கு தேவையானதை நீ செய்ய போற, உனக்கு தேவையானதை நான் கொடுக்க போறேன். நம்ம ரெண்டு பேருக்கும் இது லாபம் தானே? இதுக்கு மேல எதையும் யோசிக்காத. காரணம் காரியம் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்ல. அன்னைக்கு நீ ஏன் என்ன ஆபத்துல இருந்து காப்பாத்தணும்? இன்னைக்கு நீ ஏன் என் கண்ணில் படணும்? உன்னை பாக்குறப்பெல்லாம் ஏன் எனக்குள்ள ஒரு இனம் புரியாத தவிப்பு வரணும்?
உனக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கு. அதுதான் உன்னை என்கிட்ட இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கு. கோவில்ல வச்சு இதெல்லாம் நடந்திருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ என்கிட்ட வந்து சேரணுங்கிறது தான் விதி. இனிமே உனக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். நீ இழந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். வா போலாம், வா. சக்தி, நான் எப்படி உட்கார்ந்துருக்கேன்னு தெரியுதா?
ஆம். ம்.
அதே மாதிரி நல்லா சாஞ்சு உட்காரு.
உடம்பெல்லாம் ஒரே அழுக்கா இருக்குமா.
கார் அழுக்காயிடும்னு கவலைப்படுறியா? பரவாயில்ல, சண்முகத்தை கழுவ சொல்றேன். நீ சாஞ்சு உட்காரு. என்ன பாக்கற? ஏதாவது வேணுமா?
ஆம். ம்.
சக்தி, சக்தி, எழுந்துருமா, வீடு வந்துருச்சு, வா.
நீ எதுக்கு இங்க வந்த? உன்னை இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு எத்தனை முறை சொன்னாலும் உனக்கு புரியாதா? உன் காலடி எல்லாம் பட்டுதுன்னா அம்மா வீட்டுக்கு ஆகாது. நீ எல்லாம் உள்ளே வரக்கூடாது.
ஐயோ, கடைசியில அப்பா வேலை பார்க்குற வீட்டுக்கே வந்துட்டோமே. அப்படின்னா இவங்க தான் அப்பாவோட முதலாளி அம்மாவா? இப்ப என்ன பண்றது?
என்ன ஆச்சுமா உனக்கு? ஏன் இங்கே நின்னுகிட்டு இருக்க?
அது அது வந்துமா, எனக்கு உள்ள வர்றதுக்கு
இப்ப ஏன் நீ தயங்கிக்கிட்டு இருக்க? உள்ளவா போலாம்.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, எனக்கு உள்ள வர்றதுக்கு பயமா இருக்கு. நான் இப்படியே போயிடுறேன்.
என்னது போறியா?
ஆமாம்மா.
என்ன ஆச்சு சக்தி உனக்கு? உனக்கு ஏதாவது புத்தி கித்தி கெட்டு போச்சா? உன் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ என்னடான்னா திரும்பி போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன இவ்வளவு பெரிய வீட்டை பார்த்ததும் பயம் வந்துருச்சா?
ஆமாம்மா, எனக்கு இந்த வீட்டை பார்த்ததுமே நடுக்கம் வந்துருச்சு. இவ்வளோ பெரிய இடத்துல தங்குற அளவுக்கு நான் தகுதியானவ இல்ல. நான் உங்க கூட கார்ல வந்ததே எனக்கு மகா பாக்கியம். இதுக்கு மேல வேண்டாம்மா, நான் இப்படியே போயிடுறேன்.
இத பாரு, என் வீட்டுல தங்கறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு நீ முடிவு பண்ணக்கூடாது. அதை நான் தான் முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ணதுனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். உன்னோட தயக்கத்துக்கு தாழ்வு மனப்பான்மை தான் காரணம். அது போக போக சரியாயிடும். வா, உள்ள போலாம், வா. வாம்மா.
வாம்மா. சக்தி, என்ன தயக்கம்? உள்ளவா.
இந்து, இந்து.
ஆ வரேங்க. என்னங்க?
யார் இந்து இந்த பொண்ணு?
யாருங்க இது?
தெரியலையே.
கோமதி,
அம்மா.
இங்க வா.
அம்மா சொல்லுங்கம்மா.
கோமதி, இவ பேர் சக்தி. இவ இனிமே நம்ம வீட்டுல தான் வேலை செய்ய போறா. நீ தான் இவளுக்கு எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்து பத்திரமா பாத்துக்கணும், சரியா?
சரிங்கம்மா.
சக்தி, கோமதி ரொம்ப வருஷமா நம்ம வீட்டுல தான் வேலை பாக்குறா. இவ கூடவே இருந்து நீ எல்லா வேலையும் பாத்துக்கோ.
சரிங்கம்மா.
உனக்கு தனிப்பட்ட முறையில வேற எந்த உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் பண்ணித்தரேன். ஆனா எந்த காரணத்துக்காகவும் வீட்டை விட்டு போயிடக்கூடாது, சரியா?
ம், சரிங்கம்மா.
சரி, நீ ரொம்ப பசியோட இருப்ப, முதல்ல போய் சாப்பிடு. கோமதி, இவளை கூட்டு போய் சாப்பாடு போடுங்க.
சரிங்கம்மா, வா.
ருத்ரா,
ஒரு வயசு பொண்ண நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கியே, யார் இந்த பொண்ணு?
ஆ, இந்த பொண்ணா? அது ஒரு பெரிய கதை சொல்றேன். அது அண்ணி ஆபீஸ்ல இருந்து அர்ஜென்ட்டா வர சொல்றாங்க. நான் போயிட்டு வந்து சாயங்காலம் இந்த பொண்ணோட கதையெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். என்ன? அப்புறம் அவ ரொம்ப பசியோட இருக்கா, முதல்ல சாப்பாடு போடுங்க. வரட்டுமா?
என்ன வீட்டையே அப்படியே சுத்தி முத்தி அதிசயமா பாத்துட்டு இருக்க? இப்படி ஒரு பிரம்மாண்டமான வீட்டை உன் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லல்ல?
ஆமாம்மா, இப்படி ஒரு பிரம்மாண்டமான வீட்டை பார்த்ததே இல்லை. எனக்கு இதுதான் முதல் முறை.
அதான் உன் மூஞ்சியும் முகத்தையும் பார்த்தாலே தெரியுதே. இந்த வீட்டை முழுசா சுத்தி பாக்குறதுக்கே உனக்கு 3 நாள் ஆகும், தெரிஞ்சுக்கோ.
ஆமா, என் தங்கச்சி யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டா. ஆனா யாருன்னே தெரியாத உன்னை கூட்டிட்டு வந்திருக்கானா, உண்மையிலே நீ பெரிய அதிர்ஷ்டசாலிதான். அப்படி நீ என் தங்கச்சிக்கு பிடிச்சு போற அளவுக்கு நீ என்னதான் பண்ண?
நான் எதுவும் பண்ணலைங்கய்யா. கோயில்ல என்னை பார்த்து பேசினாங்க, வா என் கூடன்னு கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆஹா, கேட்டிங்களா இவ சொல்ற கதைய? கோயில்ல ருத்ரா இவள பார்த்தாலாம், உடனே வாமா மகாராணின்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாளாம். ஏய், யார்கிட்ட கதை அளக்குற? ருத்ராவுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு அப்பா டக்கர் வேலைய நீ பண்ணிருக்க. அது புடிச்சு போய்தான் அவ உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கா. சொல்லு, என்ன பண்ண?
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் எதுவும் பண்ணலம்மா.
என்ன அவ மூஞ்சிய பாத்துட்டு இருக்கீங்க? என்ன ஜென்மமோ, சீ. இங்க பார், இரும்பு கோட்டைக்குள்ள கூட ஈஸியா தொலை போட்டு உள்ள போயிடலாம். ஆனா ருத்ராவோட மனசுக்குள்ள யாருமே அவ்வளவு சுலபமா நுழைஞ்சிடவே முடியாது. ஓ மேல இவ்வளவு அக்கறை எடுத்து வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கானா ஏதோ ஒண்ணு நடந்திருக்க. அது என்னன்னு நீ இப்ப எனக்கு சொல்லியே ஆகணும். சொல்லு, என்ன நடந்துச்சு?
அப்பா வேலை பார்க்குற வீட்டுக்குள்ள வந்துட்டனேங்கிற பரிதவிப்புல இருக்கிற நேரத்துல இவங்க வேற ஏன் எப்படின்னு துருவி துருவி கேக்குறாங்களே, இப்ப நான் என்ன செய்யறது?
ஏய், நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒண்ணு திரு திருன்னு முழிக்கிற, இல்லன்னா அமைதி ஆயிடுற. சொல்லு, உண்மையை சொல்லு.
வந்த உடனே இந்த பொண்ணை இவ்வளோ கேள்வி கேட்குறாங்களே, இங்கேருந்து இந்த பொண்ணு இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்க போறாளோ. முதல்ல இவளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும். அது வந்துமா, பசியோட இருக்கான்னு அம்மா சொல்லிட்டு போனாங்கல்ல, அவ முதல்ல சாப்பிட்டோம், அப்புறம் என்ன கேள்வி வேணா கேளுங்க.
ஆமா ஆமா, இந்த அம்மா இந்த வீட்டோட இளவரசி இல்ல? தலைவாழையில விருந்து வச்சு பசியாறிட்டு தான் மத்த வேலையில நாம பாக்கணும். ஏய், என்ன ஓவரா பில்டப் கொடுத்துட்டு இருக்க? நீ இந்த வீட்டை வேலை செய்ய வந்திருக்கிற வேலைக்காரி தானே? நீ வேலையெல்லாம் எப்படி செய்யறன்னு பாத்துட்டு அதுக்கப்புறமா சோறு போடுறத பத்தி யோசிக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்கிறா. சரி, அந்த விசாரணையில நான் அப்புறமா தனியா வச்சுக்கிறேன். இப்ப நான் சொல்ற விஷயத்த நீ கவனமா கேட்டுக்கோ.
ஏய், மேடம் கேள்வி கேக்குறாங்களே, பதில் சொல்ல மாட்டியா?
சொல்லுங்கம்மா, கேக்குறேன்.
இந்த வீட்டுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு. யார் யாருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. ஆ கோமதி.
அம்மா, அதெல்லாம் என்னன்னு சொல்லுங்கம்மா, அதுபடியே நான் செஞ்சிடுறேன்.
ஏ
ஏய், அது எல்லாத்தையும் விளக்கி சொல்றதுக்கு இவங்க என்ன உனக்கு சீனியர் வேலைக்காரியா?
கோமதி, இந்த வீட்ல நான் யாருன்னு அவளுக்கு விளக்கி சொல்லு.
அம்மா. சரிங்கம்மா. இங்க பாருமா, இந்த வீட்டில் பெரிய அம்மா எப்படியோ அப்படியே தான் இந்த அம்மாவும். எப்படி நடந்துக்கணும், யார் யார்கிட்ட நீ எப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் உனக்கு விவரமா சொல்றேன்.
சரிங்க.
இத பார், வேலை செய்யும் போது எந்த தப்பும் நடக்க கூடாது. அப்படி நடந்துச்சு தொலைச்சிருவேன்.
எந்த தப்பும் நடக்காதும்மா. எனக்கு கொடுக்குற வேலைய நான் சரியா பண்ணிடுறேன்.
போ, போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணு.
வாமா.
ஒரு நிமிஷம்.